Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இப்போ இப்போதான் முடிஞ்சிருக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
sengottaiyan அவர்கள் என்ன பேசிக்கிட்டார் அப்படிங்கிறது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் அவருடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைதா அல்லது புதிய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அவர் செயல்பட போகிறாரா, இதெல்லாம் இப்போ நம்ம வந்து உடனடியாக சொல்ல முடியாது. காரணம், கூட்டணிகள் முழுமை பெற்றுவிடவில்லை எந்த தரப்புலையும். திமுக தரப்புலையும் முழுமை பெற முடியல. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் அதிகமான கட்சிகள் வரும்னு நாம் நம்புகிறோம். இப்போ வந்து நாம் வந்து ரெண்டு பேருடைய சந்திப்பை வச்சுக்கிட்டு ஒரு முடிவு எடுக்க முடியாது.
இப்போ அதிமுகவுக்கு ஏன்னா மூத்த தலைவர் இவர் sengottaiyan, இவர் வெளியில வந்திருக்கிறது பின்னடைவு ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நாங்கள் ஏற்கனவே என்ன என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது சம்பந்தமாக sengottaiyan அவர்கள் தான் கவலைப்படணும். அதிமுக ஏற்கனவே அவங்க வந்து ஒரு முடிவில் இருக்கிறாங்க, பல தலைவர்கள் அது சம்பந்தமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்கடிக்கப்பட்டாக வேண்டும். இந்த ஒற்றை சிந்தனையில் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இவர் sengottaiyan வந்து நான் பாஜக தலைமையை சந்திக்க போனேங்கிற மாதிரியான சில கருத்துக்கள்லாம் பதிவிட்டிருந்தாரு. இப்போ திருமாவளவன் ஆகட்டும் சில அரசியல் தலைவர்கள் வந்து இவர் sengottaiyan வந்து த தன்னை பதவியை ராஜினாமா பண்றதுக்கும் தவெக தலைவரை சந்திச்சுக்கும் பின்னணியில பாஜக இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது பயந்தவங்க கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிம்பாங்க. ஏன் பிஜேபியை பார்த்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பிஜேபி பொறுப்பு இல்லை, அவங்க தான் பொறுப்பு. அவங்க எதனால பயப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து உணர்ந்து பயத்தை போக்கிவிட்டு இருந்தார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு நல்லது.
இல்லை, இப்போ பிஜேபி பாஜ அண்ணா பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி இருக்காங்க. sengottaiyanோட இந்த முடிவு வந்து உங்கள் கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய வந்து பின்னடைவை தானே ஏற்படுத்தும்.
sengottaiyan என்ன முடிவு எடுத்திருக்காருன்னே தெரியாது, நீங்க sengottaiyan முடிவு முடிவுங்கிறீங்க.
இல்லை, அவர் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டாரு அறிக்கப்பூர்வமா, நாளைக்கு பேட்டி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
சேர்ந்தாச்சா
இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க, ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காங்க.
சார்? இரண்டு பேர் ரெண்டு கட்சி தலைவர்கள் வந்து பேசிக்கிட்ட உடனே ஒவ்வொரு முடிவு எடுக்க எடுக்க முடியாது.
நிறைய பேர் நிறைய பேர் வந்து சந்திச்சுட்டு இருப்பாங்க. அந்த சந்திப்பெல்லாம் வந்து கூட்டணிக்காகன்னு மட்டும் நம்ம வந்து முடிவெடுக்க முடியாது. அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன முடிவெடுக்க போறாங்க, அதெல்லாம் பார்ப்போம்.
ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல திருமாவளவன் வந்து தவெக தலைவர் வந்து பாஜகவோட இணைய போறார் அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்கு தவெக தலைவர் vijay வந்து பாஜகவிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூசகமான வார்த்தையை சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தைகளை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருக்காங்களா பிஜேபி கிட்ட கவனமா இருக்கணும்னா?
தவெக vijay கவனமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் அண்ணன் அவர்கள் பிஜேபி பற்றி எப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு, அவங்களுடைய ஒர்க் ஸ்டைல் எப்படி இருக்கும், அவங்களுடைய டெடிக்கேஷன் எப்படி இருக்கும், எல்லா விவரங்களும் அவர் வந்து அவருடைய வாய் திறந்து பாராட்டி இருக்கிறார். அப்போ கடுமையான உழைப்பாளிகளை பார்த்து பயப்படக்கூடிய வகையில அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாருன்னு சொன்னாருன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக செய்ய வேண்டி இருக்கிறது, புரிஞ்சுக்கலாம்.
இப்போ sengottaiyan வந்து பாஜகவுடைய தூதுவர் அப்படின்னு எடுத்துக்கலாமா vijay சந்திப்பினுடைய ஒரு பின்னணியில தலைவர்?
sengottaiyan வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டாரா?
இல்ல, அவர் முன்னாடியே தலைமையை சந்திச்சிருக்கேன்னு சொல்றதுனாலையும் அவர் வந்து எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணியிருக்கிறதுனாலையும் இப்படி ஒரு இருக்கலாமான்றது ஒரு அரசியல் விமர்சனமா இப்படுது.
இல்லை, அவங்க என்ன பேசிக்கிட்டாரு? அவர் பிஜேபியில் சேரல, பிஜேபியுடைய தூதர் அவர் இல்லை, அவங்க சந்திச்சு என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியாது. இதுக்குள்ள நீங்க வந்து கிரீடம் சொல்றீங்க பிஜேபியுடைய தூதர்ன்ட்டு.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.